ஆஸ்ட்ரேசி சூரியகாந்தி குடும்பம். வகைப்பாட்டு நிலை. வகுப்பு டைகாட்டிலிடனே. துணை வகுப்பு கேமோபெட்டாலே. வரிசை இன்ஃபரே. துறை ஆஸ்ட்ரேல்ஸ். குடும்பம் ஆஸ்ட்ரேசி. ட்ரைடாக்ஸ் புரோகும்பன்ஸ். கலைச்சொற்களால் விளக்கம். வளரியல்பு. நிலம்படர் நுனி நிமிர்தண்டுடைய சிறுசெடி. தண்டும் இலைகளும் தூவிகளால் மூடப்பட்டிருக்கும். வேர் ஆணிவேர் தொகுப்பு. தண்டு மென்மையானது, உருளையானது, நிலம்படர் நுனி நிமிர்ந்தது மற்றும் கிளைத்தது. இலை தனி இலை, எதிரிலை அமைவு. இலையடி செதிலற்றவை. இலை விளிம்பு பற்கள் போன்று பிளவுபட்டுள்ளது. வலைப்பின்னல் நரம்பமைப்பு கொண்டது. மஞ்சரி நுனியில் அமைந்த இருதரப்பட்ட சிரமஞ்சரி காணப்படுகிறது. சிரமஞ்சரியின் பூத்தளம் குவிந்த அமைப்பில் பசுமையான பூவடிச் செதில்களால் சூழப்பட்டுள்ளது. குழல் சிறு மலர்கள் மஞ்சரியின் மையத்திலும் நாவடிவ சிறு மலர்கள் விளிம்பிலும் அமைந்துள்ளன. குழல் அல்லது வட்டு சிறுமலர் பூவடி செதிலுடையவை. பூக்காம்பு செதிலற்றவை, காம்பற்றவை, முழுமையானவை, இருபால் தன்மையுடையவை, ஐந்தங்கமுடையவை, ஆர சமச்சீருடையவை மற்றும் கீழ்மட்ட சூட்பை கொண்டவை. புள்ளிவட்டம். புள்ளிகள் குறுக்கமடைந்து எண்ணற்ற நிலைத்த பாப்பஸ் தூவிகளாக உருமாற்றம் அடைந்துள்ளன. இத்தூவிகள் சூற்பையின் உச்சியில் அமைந்துள்ளன. அல்லிவட்டம். அல்லிகள் 5, ஒழுங்கானது, தொடு இதழ் அமைவில் இணைந்து குழல் போன்று உள்ளன. மகரந்த தாள் வட்டம். மகரந்த தாள்கள் 5, அல்லி ஒட்டியவை, சின்ஜெனிசியஸ். அல்லி இதழ்களுக்கு இடையில் அமைந்தவை. மகரந்த பைகள் இரு அறைகளை உடையவை. அடி இணைந்த மகரந்த கம்பிகளை உடையவை மற்றும் நீள்வாக்கில் உட்புறமாக வெடிப்பவை. சூலக வட்டம். கீழ்மட்ட சூட்பையுடையவை. இரு சூலக இலைகளையுடையவை. இணைந்த சூலக இலைகள் ஒரு சூலறை கொண்டவை. ஒரே ஒரு சூழ் அடி சூழ் ஒட்டில் அமைந்துள்ளது. சூழ் தண்டு தனித்தது மற்றும் இரு கிளைகளை உடைய சூழ் முடி காணப்படுகிறது. கனி சிப்செல்லா. விதை கருவூன் அற்றது. மலரின் வாய்ப்பாடு.